அதையும் வராங்க.
ஓ இங்க வா. இது ஆணு, இது பெண்ணு.
இது பெண்ணா?
ஆமாம் ஆமாம்.
இது ஆனா?
ப்ரௌன் வந்து ஆண்.
ஆ
நல்லா ஒரு 3-4 மாதம் குட்டி.
ஆ 4 மாதம் தான் வாங்கிட்டு. எவ்வளோ வாங்கிட்டு வந்தீங்க?
இது ஜோடி 500 ரூபா.
ஜோடி 500?
ம். ஒன்று 250 ரூபா அந்த மாதிரி இருக்காங்க.
ஆ பரவாயில்ல, அந்த மாதிரி வாங்கலாம். குட்டி தானே வாங்கலாம்.
அது குட்டி தான். இதோட கம்மியாக கூட இருக்குது.
இது மாதம் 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 குட்டி போடும்.
அது போட்டால் போட்டுக்கிட்டே இருக்கும் 6 மாதம்.
ஆமாம், மாதம் மாதம் குட்டி பெருசாகிடுச்சுன்னா மாதம் மாதம் குட்டி போடும். 2 3 2 3.
எவ்வளோ போட்டாலும் சாப்பிட்டுக்கினே இருப்பாங்க. சித்தப்பா 5 நிமிஷம் ஒரு வாட்டி செடி எல்லாத்தையும் காலி பண்ணிச்சு.
ஆ கட் பண்ணிட்டு வேறு எடு.
முயல் எப்பவுமே இந்த மாதிரி காதை பிடிச்சி தூக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
காதையும் உடம்பையும் பிடிச்சி தூக்கணும், அந்த ஸ்கின்னு பிடிச்சி. அப்போ தான் இன்னும் வலிக்காது அதுக்கு. இப்படி தூக்கணும், லைட்டாக சதையை பிடிச்சி இப்படி தூ.
ஆ காபி தான். கட் பண்ணிட்டு வேற ஒன்று எடு அப்படின்னு நான் பேச. வீட்டில் 2 முயல் வாங்கி வளர்த்துட்டு எங்கள் அண்ணன் வீட்டில். அது 500 ரூபாய்க்கு 2 வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா க்ளீனாக சூப்பராக வந்துட்டு தரலாம் பாருங்க. கொடிக்கால் தர போட சக்கிலையும் சாப்பிட்ருக்கு. சூப்பராக பார்த்து அழகாக அழகாக இருக்குது, சாப்பிட்டுருக்கு. கை தொட்டோடனே மேலே ஓடிட்டுருக்கு. கொடிக்காப்பி இலை தான் போட்டுருக்கு, சாப்பிட்ருக்கு. அதில் பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா சூப்பராக சாப்பிட்டுருக்கு பாருங்க. வீட்டு மயில் இது, வீட்லேயே வளர்க்கக்கூடியது. இது பெருசாகிடுச்சுன்னா மாதம் மாதம் குட்டி போடுங்க. மாதம் மாதம் குட்டி போட்டால் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது 30-40 குருவி வந்துடும். நிறைய இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போதைக்கு 2 தான் இருக்குது. பெருசாக குட்டி போட ஆரம்பிச்சிச்சுன்னா மாதம் மாதம் குட்டி போடும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் விட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாடி மேலே ஃபுல்லாக வெறும் மயில் தான் ஆகிடும். வளர்ந்துட்டே இருந்துச்சுன்னா, குட்டி போட்டே இருந்துன்னா. ஓகேங்களா?
கொடுக்காப்புளி இலை தான் பிரித்து போட்டிருக்கோம். முயல் சூப்பராக சாப்பிடுது. இது சென்னையிலேருந்து அண்ணன் வீட்டில் வளர்த்துட்டு இருக்காங்க. 500 ரூபாய்க்கு ரெண்டு குட்டியாக வேணுந்தாங்களாம். நல்லா பெருசாக இருக்குது, சூப்பராக இருப்பாங்க. இலை எவ்வளோ சூப்பராக சாப்பிட்டு பாருங்க. இல்லை வீட்டில் இருந்தாலும் அழகாக மாடி மேலே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு சூப்பராக. பில்லு அரும்பில்லாம் சும்மா சூப்பராக சாப்பிடுவோம். நம்ம எது சாப்பிடக்கூடிய இலை பண்ணால் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? ஓகே பஸ், வீடியோ பஸ்ஸாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் வந்து. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகே பஸ், சூப்பரான முயல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க இப்போ, வீட்டு முயல். ஓகே.